ஸ்ரீ மாத்ரே நமக. ஸ்ரீ தென்முக வாராகி திருக்கோயில் ராஜபாளையம் அருகில் இருக்கக்கூடிய கலங்காபுரி என்ற இடத்துல அற்புதமாக அமைஞ்சிருக்கு. அம்பாளுடைய அனுகிரகத்தை எல்லோரும் பெற்று அம்பாள் பரிபூர்ணமாக இங்கே வந்து அமர்ந்திருக்கிறார், அம்பாளோட சக்தியை நாங்கள் உணர்ந்தோம் அப்படின்னு நிறைய பேர் சொல்லிக்கிட்டே இருக்காங்க. ரொம்ப மகிழ்ச்சி. என்னன்னா, அம்பாள் வந்து இங்கே அமர்ந்ததுக்கப்புறம் நம்ம கோயில் கட்டிக்கிட்டு இருக்கோம். அவ்வளோ சிறப்பு பெற்ற அந்த தென்முக வாராகி கோயிலில் இப்போ தற்சமயம் கோபுர பணிகள் நடந்துட்டுருக்கு. ரொம்ப சிறப்பான பணி என்னன்னா அந்த கோபுர பணிகளில் நம்ம கலந்து கொள்வது. அதே போல் கோபுரத்துக்கு சிமெண்டோ மணலோ ஒரு செங்கல்னாலும் உங்களால் முடிந்ததை கொடுத்து உதவணும். அப்படி எங்களால் பொருளாக கொடுக்க முடியல அப்படின்னா நீங்கள் பணமாகவோ கொடுக்கலாம். கீழே இருக்கக்கூடிய இந்த ஜிபே நம்பர், ஜிபே, ஃபோன்பே, பேடிஎம் நம்பர்லேயோ அல்லது இந்த அக்கௌண்ட்லேயோ நீங்கள் பணமாக அனுப்பிச்சு கோயில் திருப்பணியில் கலந்துக்கலாம். அதே போல் பஞ்சமியில் அன்னதானம் நடக்கிறது. அந்த அன்னதானத்துக்கும் நீங்கள் ஏதாவது உதவி செய்யணும்னு நினச்சிங்கன்னா இதில் கீழே இருக்கக்கூடிய அந்த நம்பரில் பணமாகவோ அல்லது பொருளாகவோ கொடுக்கும்படி அன்போடு கேட்டுக்கிறேன். உங்கள் எல்லோருக்கும் ஸ்ரீ வாராகியுடைய அனுகிரகம் கிடைக்க என் பிரார்த்தனைகள். நன்றி. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹ குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. குரு பகவானுடைய பரிபூர்ண அனுகிரகம் உங்கள் எல்லோருக்கும் கிடைக்கணும் அப்படின்னு மனதார பிரார்த்திக்கிறேன். இந்த குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது தான் அதிகமாக எல்லாரும் கேட்டுகிட்டே இருக்க ஒரு கேள்வி. இந்த குரு பெயர்ச்சி எப்போ வருது, இந்த குரு பெயர்ச்சினால எங்களுடைய ராசிக்கு என்னென்ன மாதிரியான நன்மைகள் ஏற்படும் அப்படிங்கிறதான் கேட்டுகிட்டே இருக்காங்க. குரு பெயர்ச்சி அப்படின்னு நம்ம பார்த்தோன்னா 1/5/2024 குரு பெயர்ச்சி நடக்கிறது. இந்த குரு பெயர்ச்சி மேச ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு குரு பெயர்ச்சி ஆகிறார். அதாவது மேச ராசி கார்த்திகை நட்சத்திரம் 1ஆம் பாதத்திலிருந்து ரிஷபராசி கார்த்திகை நட்சத்திரம் 2ஆம் பாதத்துக்கு பெயர்ச்சி ஆகக்கூடியது. வாக்கிய பஞ்சாங்கப்படி அப்படின்னு நம்ம பார்க்கும்போது குரு பெயர்ச்சியானது மாலை சுமார் 5:15 நிகழ உள்ளது. அதாவது 5:15 மணிக்கு இந்த குரு பெயர்ச்சியானது நிகழ உள்ளது. இந்த குரு பெயர்ச்சியினால் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன மாதிரியான பலன்கள் அப்படிங்கிறத நம்ம வீடியோவாக வெளியிட்டிருக்கோம். அதை நீங்கள் ஒருவேளை பார்க்கல அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதில் பாருங்கள். குரு பெயர்ச்சி சம்பந்தமாக வெளியிட்டிருக்கக்கூடிய இந்த ராசி பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தை அடிப்படையாக கொண்ட பலன்களே. உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய தசா புத்தி, நடப்பில் இருக்கக்கூடிய தசா அமைப்பை பொறுத்தும் உங்கள் ஜாதகத்தில் உள்ள அந்த கிரகங்களோட நிலை, கட்டங்களில் உள்ள கிரக நிலைகளை பொறுத்தும் இதில் வரக்கூடிய பலன்களில் சின்ன சின்ன மாறுதல்கள் இருக்கும் அப்படிங்கிறத நான் சொல்லியிருக்கிறேன். அதாவது இது வந்து கோச்சார பலன்கள் மட்டும்தான், அதாவது பொது பலன்கள் தான். உங்கள் ஜாதகத்தில் உள்ளதும் தசா அமைப்புப்படியும் சில சில மாறுதல்கள் இதில் இருக்கும் அப்படிங்கிறத நான் தெரிவிச்சுக்கிறேன்.
கும்பராசிக்கு இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, இது வரைக்கும் மூணாம் வீடான வலிமை ஸ்தானத்திலிருந்து வந்த குரு பகவான் அதிலிருந்து பெயர்ச்சியாகி நாலாம் வீடான சுகஸ்தானத்திற்கு வந்து அமர்கிறார். நாலாம் இடம் தாயார் மற்றும் சுகமான அமைப்புகள், வீடு, மனை, யோகங்களை குறிக்கக்கூடிய இடம். அந்த இடத்துல கும்பராசிக்கு வருவது ரொம்ப ரொம்ப சிறப்பான நன்மைகள் அப்படின்னு சொல்லலாம். பொதுவாகவே வந்து கும்பராசிக்கு ரெண்டாம் வீட்டுக்கு அதிபதி தனவராதிபதி அப்படின்னு சொன்னால் குரு சொல்லுவாங்க. அதே மாதிரி 11ஆம் வீட்டுக்கும் அதிபதி லாபஸ்தானாதிபதினு குரு. அதனால் கும்பராசிக்கு நன்மை தரக்கூடிய கிரகம் தான் குரு பகவான். அந்த வகையில் குரு பகவான் அமரக்கூடிய அந்த இடம் ரொம்ப விசேஷமான நன்மைகளை கும்பராசிக்கு தரும். இது வரைக்கும் இருந்த அந்த மூணாம் வீட்டிலிருந்து நாலாம் வீட்டுக்கு போகிறதுனால வீடு, மனை, இடம், வாகனங்கள், நகைகள் இதெல்லாம் வாங்குவதற்கான யோகங்கள் ஏற்படும். சுப செலவுகள் செய்வதற்கான அமைப்புகள் வரும். சுப காரியங்கள், திருமணம், வீடு கட்டுறது, இடம் வாங்குவது, இல்லை வாகனங்கள் வாங்குவது, இல்லை தொழில் ஆரம்பிக்கிறது, புதியதாக ஏதாவது ஒரு நிறுவனம் தொடங்குவது, இந்த மாதிரி புதிய புதிய விஷயங்களுக்குள்ள யோகங்கள் வரும். கும்பராசிக்கு ஏற்கனவே ஜென்ம சனி, ஏழரை சனி நடந்துகிட்டு இருக்கு. இருந்தாலும் கூட இந்த குரு பெயர்ச்சினால அந்த சனியினால் வரக்கூடிய பாதிப்புகளை குறைந்து ரொம்ப சிறப்பான நன்மைகளை பெறுவாங்க அப்படின்னு சொல்லலாம். சரி, கும்பராசிக்கு இந்த குருவுடைய பார்வையினால் என்னென்ன மாதிரியான நன்மைகள் ஏற்படும், யோகங்கள் ஏற்படும் அப்படிங்கிறதையும் பார்ப்போம். கும்பராசிக்கு இந்த குருவுடைய பார்வை எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, ராசிக்கு நாலாம் இடத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய குரு பகவான் ஐந்தாம் பார்வையாக எட்டாம் வீட்டையும், ஏழாம் பார்வையாக 10ஆம் வீட்டையும், ஒன்பதாம் பார்வையாக 12ஆம் ஸ்தானத்தையும் பார்க்கிறார். இப்போ இந்த குருவுடைய பார்வையினால் மிகவும் சிறப்பான அமைப்புகள் கும்பராசிக்கு இருக்குது அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. ஒரு மத்தியமமான பலன்களே கும்பராசிக்கு ஏற்படும். குரு பெயர்ச்சியினால் மிக சிறப்பான யோகங்கள், எதிர்பாராத வளர்ச்சிகள், முன்னேற்றங்கள் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. ஒரு பொதுவான பலன்களே இருக்கிறது. அதனால் கும்பராசிக்காரங்க குரு வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப அவசியம். குரு பெயர்ச்சி அன்று குருவுக்கு போய் உங்கள் பேரில் அர்ச்சனை செய்து குரு சங்கல்பம் எடுத்துக்கொள்வது, குரு பெயர்ச்சி அன்று நடக்கக்கூடிய யாகங்கள், சிறப்பு பூஜைகளில் கலந்து கொள்வது ரொம்ப விசேஷமானது. சரி, இந்த குருவுடைய பார்வை அப்படின்னு நம்ம பார்க்கும்போது எட்டாம் இடத்தை குரு பார்க்கிறதுனால விரைய செலவுகள், வைத்திய செலவுகள், பண விரயங்கள் ஏற்படும். ரொம்ப கவனமாக இருக்கணும். ஒரு விஷயம் செய்வதற்கு முன்னாடி ஒரு முறைக்கு இருமுறை பல முறை யோசித்து ரொம்ப தீர்க்கமாக முடிவு எடுக்க வேண்டும். பதறாத காரியம் சிதறாதுன்னு சொல்லுவாங்க. அந்த பதறாத காரியம் சிதறாது. பொறுமையாக, நிதானமாக, வைராக்கிய சிந்தனையோடு முடிவுகள் எடுக்க வேண்டும். அதே போல் 10ஆம் வீட்டை ஏழாம் பார்வையாக 10ஆம் வீட்டை குரு பார்ப்பதனால ஜீவனம், தொழிலிருந்து வந்த சில சில குழப்பங்கள் சில சில தடைகள் விலகும். இருந்தாலும் புதுசாக தொழில் ஆரம்பிக்கும் போதோ இல்லை வெளிநாட்டுக்கு போகும்போதோ பார்ட்னராக யாரையும் சேர்க்கும் போதோ ரொம்ப கவனமாக யோசித்து இது சரிதானா, இது கரெக்டாக அப்படின்னு பல முறை நம்ம யோசித்து முடிவெடுக்கணும். பதறாத காரியம் சிதறாது, நிதானம் பிரதானம். பொறுமையாக பதறாமல் நிதானமாக முடிவுகள் எடுத்தால் இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு சிறப்பானதாக இருக்கும். இந்த குரு பெயர்ச்சியில் குருவுடைய பார்வையினால் கும்பராசிக்கு மத்தியம பலன்களே இருக்குது. இருந்தாலும் பதறாமல் பொறுமையாக இருக்கும்போது நன்மைகளை பெற முடியும். குரு சேத்திரங்கள்னு சொல்லப்படுற திரு ஆலங்குடி, தென்திட்டை, திருச்செந்தூர் மற்றும் குருவுடைய ஜீவ சமாதி பெற்ற குருமார்கள், ஜீவ முகூர்த்தம் பெற்ற சித்தர்கள், யோகிகள் அடங்கிய இடங்களுக்கு போய் வணங்கி வருவது ரொம்ப விசேஷ பலன்களை தரும்.